ஸோ அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் எல்லாமே அப்படி ஒன் பை ஒன்னா ஆர்டர்ல போகலாம். ஸோ நேயர்கள் நீங்க என்ன நட்சத்திரம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி பதில் நேரமும் நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. முதல்ல இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேள்வி பதில்.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ அதுல வந்து நீங்க வந்து உங்களோட கால், மெசேஜ், சேட் இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிவிடுவோம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போறது கிளியரா இருக்கா?
கிளியர் கிளியர்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பாக்குறோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு.
திருநள்ளாறுனாவே சனீஸ்வரன் கோயில் தான் ஞாபகம் வரும்.
நிச்சயமா நிச்சயமா திருநள்ளாறு. அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில். ஓகேங்களா? இந்த ஸ்தலத்துக்கு போய் என்ன பண்ணணும்? அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசியில இருக்கு இல்லைங்களா? அப்ப வந்து கேது பகவான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா மேஷத்துக்கு உண்டான நவதானியங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு, உங்களோட கைப்பிடி அளவு ஒரு துவரம் பருப்பை வந்து ஒரு வெள்ளை துணியில வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 நாளாச்சும் வந்து பாத்தீங்கன்னா உங்க பூஜை ரூம்ல வந்து வச்சு அந்தந்த ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அஸ்வினினா வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க. ஸோ அந்தந்த ராசிக்காரங்க அவங்க நவதானியங்கள்ல என்ன தானியம் வருதோ அந்த தானியத்தை வந்து ஒரு வெள்ளை கலர் துணியில வச்சு உங்களோட பூஜை ரூம்ல ஒரு 3 நாள் ஆச்சும் மினிமம் ஒரு 3 நாள் ஆச்சும் வச்சுக்கலாம்.
இப்போ மேஷராசினா செவ்வாய் அதிபதி, அதனால சொல்றேன்.
அதனால 3 நாள் வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்படி இல்லை 48 நாள் உங்களால வைக்க முடிஞ்சா வீட்டுல வச்சு அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த திருநள்ளாறுல வந்து பாத்தீங்கன்னா உங்களை தலையை சுத்தி மினிமம் 3 நாள் வைங்க. வச்சு எடுத்துட்டு போயிட்டு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, முதல் வருடம் பாத்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருடத்துக்கு 2 வாட்டி போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்த வருடத்துல இருந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் வந்து உங்க வாழ்க்கையில வந்து ஏற்படும்.
இது வந்து அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு திருநள்ளாறு.
ஓகே.
பரணி
இது வந்து கர்மா கோவில்கள் கரெக்டா?
உள்வினை கர்மா கோயில். எதுக்கு நம்ம உள்வினை கர்மா கோயில் அப்படிங்கிறோம்னா, எனி உங்க அப்பா சைட்ல இல்ல உங்களோட தாத்தா பாட்டி இல்ல உங்க தாய் வழி என்ன கர்மாக்கள் இருந்தாலும் இந்த ஸ்தலங்களை நீங்க வந்து கண்டினியூவா போயிட்டு வரும்போது நிவர்த்தி நிச்சயமா கிடைக்கும்.
நேயர்கள் உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டு வராங்க.
நான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமா, அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ஓகே, 344 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நட்சத்திரம்ன்ற கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குற இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 இந்த ஆண்டுக்கான ஸ்தலங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே அடக்கமா இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு. சோ எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த நீங்க வந்து எப்ப வேணா போகலாம். இன்னும் அடுத்த 5 ஆண்டு கழிச்சு கூட நீங்க இந்த ஸ்தலங்கள், இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலங்கள் தான். சோ இதை வந்து நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
சசிகுமார் சதேவன் போட்டிருக்கீங்க, ரைட்.
வாய்ஸ் எல்லாம் கிளாரிட்டியா இருக்கான்றது ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. புதுசா பாக்குறவங்க வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த சேனலை பார்த்தது இல்லைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. நிறைய லைவ் செஷன் உங்களுக்கு கண்டினியூவா வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த 9 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்க்க போறோம்.
அண்ட் வந்து இன்னைக்கு வந்து ரம்ஜான் திருநாள், ஈத் முபாரக் எல்லாரும். நிறைய என்னோட லைவ் செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கேள்வி பதில் செக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம் நண்பர்கள் வந்து ஜாதகம் வந்து பாக்குறீங்க. ஜாதகம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேத்தமேட்டிக்ஸ் தான். எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருமே வந்து நம்ம கர்மாக்களை மாற்றி நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்து இருந்தாலும் அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் எங்க இருக்குன்னா ஜாதகத்துல மட்டும்தான் இருக்கு. ஸோ எல்லா நண்பர்களுக்கும், முஸ்லிம் நண்பர்களுக்கு ஈத் முபாரக், ரம்ஜான் திருநாள் வாழ்த்துக்கள். இதை நான் எழுதுறத வந்து எல்லாருமே வந்து ஒரு போட்டோ, ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எழுதி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, நீங்களும் சொல்லிடுங்க.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவருக்குமே வந்து இன்னைக்கு லீவ் தான், எல்லாருமே ரம்ஜான் பண்டிகை கொண்டாடிட்டு இருப்பீங்க. இந்த லைவ் செஷனை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே விரும்புறது இருந்தாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இதெல்லாம்.
ஸோ இது வந்து இந்த 9 நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப இவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து சொல்ல போறோம். ஸோ அஸ்வினி நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல இருக்கு இல்லைங்களா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை இவங்க வந்து பாத்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியன் என்ன நட்சத்திரக்காரங்க இருந்தாலும் சரி, இவங்க 3 பேரும் யார் கண்ட்ரோல்ல வருவாங்கன்னா செவ்வாய் பகவான் அவரோட கண்ட்ரோல் கூட குள்ள வருவாங்க. அப்போ முருகர் பெருமாள் இல்லையா? சோ நீங்க என்ன பண்றீங்கன்னா துவரம் பருப்பு, எனக்கு என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 ராசிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நவதானியத்தை வந்து எடுத்துக்கோங்க. அன்றாடம் வந்து நம்ம வந்து எடுக்கிற உணவுல இருந்து எல்லாத்துலயும் வந்து இந்த பஞ்சபூதமும் இந்த 9 கோள்களும் வந்து எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கு. சோ அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரங்க என்ன பண்றீங்கன்னா துவரம்பருப்பை ஒரு கைப்புடி அளவு ஒரு வெள்ளை துணியில மினிமம் 3 நாள், மேக்சிமம் 48 நாள், சரிங்களா? 48 நாள் உங்க பூஜை ரூம்ல வச்சுடுங்க. பூஜை நீங்க டெய்லியும் வந்து பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி பூஜை ரூம்ல வச்சுடுங்க. வச்சுட்டு அதை வந்து இந்த கோயிலுக்கு போறதுக்கு ஒரு 3 நாள் முன்னாடி இல்லை 48 நாள் முன்னாடி அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருந்தீங்கன்னா திருநள்ளாறு, பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருவாலங்காடு காளி கோயில், சரிங்களா? பரணி நட்சத்திரக்காரங்க வந்து திருவாலங்காடு காளி கோயில். அண்ட் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க 3 பேருக்குமே இதே ப்ராசஸ் தான். துவரம் பருப்பை ஒரு வெள்ளை துணியில எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு பூஜை ரூம்ல வச்சு எடுத்துட்டு போகணும். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் நாகநாதர் ஆலயம், நாகப்பட்டினம் நாகநாதர் ஆலயம்க்கு போயிட்டு,
அது எழுதுறீங்களா? நாகநாதர்
ஆமா இல்ல எழுத, அதுவும் எழுதணுமா?
எழுது. கோவில் பேர் தெரியும்.
ஓகே,
உங்க ஊர் பேர் மட்டும் எழுதிருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே, சரிங்க, ஓகே.
ஆமா நான் அப்படிதான் சொல்றேன் எல்லாருக்குமே அப்படியே சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து கோயில், நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலங்கள் வந்து கூகுள்ல வந்து சர்ச் பண்ணீங்கனாலே எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே வந்து எல்லா டீட்டெயிலும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்தலங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கர்மா வேணா இருக்கலாம், எதுல வேணா நீங்க வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கலாம். இதுதான் ஸ்பெசிஃபையா எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு இந்த இது இல்லை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. என்ன கர்மா வேணா இருக்கலாம். இந்த ஸ்தலத்துல நீங்க போய் உங்க கால் வைக்கும் போது, இதுக்கு முன்னாடி இப்ப வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாங்க ஆல்ரெடி திருநள்ளாறு போயிருக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் அது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த கர்மா வந்து உங்களுக்கு வந்து வழிவிட்டுருக்கு. ஆனா எல்லா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் அங்க போயிருப்பாங்களா? சோ நீங்க போகணும். இது தெரிஞ்சும் போகலாம், தெரியாம நீங்க போயிட்டீங்களா அப்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நீங்க அடுத்த வாட்டி போகும்போது இந்த விஷயத்த தெரிஞ்சு பண்ணுவீங்களா, அது இன்னும் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ், அதனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க வந்து சாதாரணமா போயிருப்பீங்க.
அதே மாதிரி இது இப்போ நான் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க மேடம், எந்த நாளில் போனால் மேடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த கேள்வி தான் அடுத்த கேள்வி வந்து வரும்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க நீங்க வந்து செவ்வாயும் எடுத்துக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு போக சொல்றேன், சனி பகவானையும் எடுத்துக்கலாம். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா நீங்க செவ்வாயை பிடிக்கணும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்து வந்து ரிஷபம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அந்த இதுக்கு ஏத்த மாதிரி சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டதுனால நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புதன் ஆதிக்கம்னா அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் நீங்க வந்து எடுத்துக்கணும். ஆதித்யன் துவரம்பருப்பு 1 kg 500 போட்டிருக்கீங்க. 1 kg எடுத்துட்டு போக வேணாம் ஆதித்யன், ஒரு கைப்பிடி 1 kg வந்து கொடுத்தாலும் கொடுக்கலாம், நீங்க தானம் பண்ணலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா 1 kg 500 ரூபாவா துவரம்பருப்பு? நீங்க உங்களுக்கு ரேட் தெரியலன்னு நினைக்கிறேன் ஆதித்யன், போய் விசாரிச்சுட்டு வாங்க.
சரி, ஓகே ஓகே, நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
நான் இது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம், எல்லா பாதங்களுக்கும் எல்லா அஸ்வினிக்காரங்களும் போகலாம். இதுல வந்து ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? எல்லா ராசிக்காரங்களும் எல்லா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா, சாரி, எல்லா மேஷ ராசிக்காரங்களும் எல்லா அஸ்வினி பரணி கார்த்திகை வந்து துவரம் பருப்பு தான். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரர் சன்னதியில போயிட்டு இந்த நீங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அந்த துவரம் பருப்பை எடுத்துட்டு போயிட்டு சுவாமி சன்னதியில போயிட்டு நீங்க வந்து அர்ச்சனை செய்யணும்னா செஞ்சுட்டு திருப்பி வெளில வந்து அந்த வந்து குளம் இருக்கும், அங்க வந்து இந்த துவரம் பருப்பை வந்து தலைய அந்த அந்த வெள்ளை துணியை வந்து தலையை தூக்கி வந்து கையை நமஸ்காரம் பண்ணிட்டு எந்த கர்மாக்கள் இருந்தாலும் இறைவா நான் உன்னை சரணாகதி அடையிறேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு clock wise anti clock wise அதை வந்து சுத்திட்டு அந்த தண்ணியில ஓடுற தண்ணியில அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா? இதே மாதிரிதான் எல்லா நட்சத்திரத்துக்காரங்களும் பண்ணணும். பரணியும் அதேதான், கார்த்திகையும் அதேதான். நாகப்பட்டினம் நாகநாதர், திருவாலங்காடு வந்து மட்டும் சிவன் சன்னதியும் இருக்கு, வந்து காளி கோயில்,
கோவில் பக்கத்துலேயே இருக்கும்ல அது,
கோயில் பக்கத்திலே. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி, மிருகசிரிஷம், திருவாதிரை. இது வந்து எங்க வருது? இப்ப வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்துலயும் வரும், ரிஷபத்துலயும் வரும். அப்ப ரிஷபக்காரங்க ரிஷபத்துல வருதுன்னா நீங்க வந்து சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளை மொச்சை, சுக்கிரனோட இதான வெள்ளை மொச்சை. சரிங்களா? இந்த கார்த்திகை வந்து ரிஷபத்திலயும் வரும். ரிஷப கார்த்திகைனா அது வந்து கேள்வி நீங்க கேட்கவே வேண்டாம். ரிஷப கார்த்திகைனா நீங்க வந்து வெள்ளை மொச்சை. நான் தனியா வந்து உங்களுக்கு
அதையும் அப்படியே லைட்டாக எழுதுறீங்க. வெள்ளை முச்சை அப்படியே சரியா
அதையும் வந்து உங்களுக்கு எழுதி போறேன்.
சொல்லுங்க.
நீங்க அதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்ன பயிர் என்னென்ன தானியங்கள்ன்றதை அதை நான் தனியா எழுதி போடுறேன். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் நாகநாதர். ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் நாகநாதர். மிருகசிரிஷம் கதிமங்கலம்ல இருக்கிற வனதுர்கை, கதிமங்கலத்துல இருக்கிற வனதுர்கை.
வனதுர்கை கோயில். எழுத்து வந்து கிளியரா புரியுதான்னு பாத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? லைட்டு கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இல்லையா?
நீங்க சொல்லிடுங்க.
ஓகே, சரி, ஓகேங்களா? வனதுர்கை இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மொச்சைய வந்து ஒரு வெள்ளை துணியில வச்சு அதே தான் பூஜை ரூம்ல வச்சு நீங்க வந்து எடுத்துட்டு போயிட்டு தலையை சுத்தி அந்தந்த ஸ்தலத்துல இருக்கிற குளங்கள், குளம் இல்லைன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற குளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா clock wise anti clock wise வந்து வச்சு தலையை சுத்திட்டு விட்டுறணும். நீங்க ஓடுற தண்ணியில விட்டுறணும். திருவாதிரை திருக்கொள்ளிக்காடுல இருக்கிற சனீஸ்வரர் சன்னதி. இது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர்ல இருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொதுவா வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன், உள்வினை கர்மாக்களை வந்து இது வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இது வந்து நான் அந்த தானியங்களை வந்து எதுக்கு வந்து உங்களோட பூஜை ரூம்ல வைக்க சொல்ற, இதுக்கும் வந்து சில காரணங்கள் வந்து இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களோட இது வந்து ஜாதக சுத்தின்னு சொல்லுவோம். நீங்க வந்து என்ன நட்சத்திரமோ அந்த தானியங்களை வந்து நீங்க பிடிச்சுக்கணும். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிச்சயமா இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை அல்லது மேஷ ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா துவரம் பருப்புல வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் சாதமோ சாம்பாரோ எடுத்து ரெகுலரா வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இது எங்க வருது? நான் வந்து இங்க எழுதுறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம். சரிங்களா? அப்போ மிதுனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை பயிறு, புனர்பூசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆலங்குடியில இருக்கிற தட்சிணாமூர்த்தி. அப்ப வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா மூக்கடலை தானே கொடுக்கணும், நீங்க என்ன பச்சை பயிர் கொடுக்க சொல்றீங்கன்னு கேட்காதீங்க. இது வந்து உங்க ராசிநாதனுக்கான நவதானியங்கள்.
இது வந்து உங்க ராசிநாதனுக்கு உள்ள நவதானியங்கள். சரிங்களா? இந்த டோர் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க, ஏசி வரும். பூசம் குச்சனூர் சனீஸ்வரர் கோயில். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு சர்ப்ப கோயிலும் சனீஸ்வரர் கோயிலும் வந்து நிறைய வரும். ஆயில்யம் திருப்பரங்குன்றம் சனீஸ்வரர் சன்னதி. ஆயில்யம்க்கும் அதே வந்து பச்சை பயிறு, அதே
திருப்பரங்குன்றத்துல முருகன் கோயில் இல்லாமல் சனீஸ்வரன் கோயில்.
சனீஸ்வரர் சன்னதி. அங்க போயிட்டு சனீஸ்வரர் சன்னதி நீங்க முருகருக்கு வந்து போயிட்டும் வரலாம். போயிட்டு வந்துட்டு கண்டிப்பா ஆண்டுக்கு 2 முறை, சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் 2 முறை மினிமம் வந்து உங்களுக்கு வந்து இங்க போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவே உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க தெரியாம போனாலும் சரி, இப்போ நீங்க வந்து தெரிஞ்சே வந்து போயிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு உங்க தானியத்தை வந்து தலையை சுத்தி கொண்டு போய், நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல் சொன்னேன் நானு, அந்த அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க.
உங்க தலையை தூக்கி அந்த நவ தானியங்களை, அந்த தானியம் உங்களோட தானியம் என்னவோ அதை எடுத்து தலையை தூக்கி நமஸ்காரம் பண்ணிட்டு, எந்த உள்வினை, எந்த பிறவி உள்வினை கர்மாவா இருந்தாலும் இறைவா என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு clock wise anti clock wise சுத்திட்டு ஓடுற தண்ணியில விட்டுருங்க. அந்த ஊர்ல வந்து அந்த கோயில்ல குளம் இருந்தா அங்க விடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஊருக்கு பக்கத்துல எதனா குளங்கள் ஓடுற நீர் நிலை வந்து இருந்ததுன்னா அதுல விடுங்க. ஓகேங்களா? சோ இதை நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிடலாமா? எல்லாருக்கும் எதனா டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றாங்களா?
கமெண்ட் பண்ணுறேன். நீங்க
ஓகேங்களா? எதனா டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து கேளுங்க, கமெண்ட்ல வந்து கேளுங்க.
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
நிச்சயமா வந்து அந்த டவுட்ஸ்க்கு வந்து நான் வந்து பதிலளிக்கிறேன். சரிங்களா?
எல்லாருமே ரொம்ப வேகமாக இருக்காங்க. பூராடம் சுவாதி எல்லாத்துக்கும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ